Kanagapuram மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிப்பது யார்? அமைதிப்படுத்திய போலீசார். வவுனியா பல்கலைக்கழக தேவைகள் உட்பட பல்வேறு விடயங்களை பிரதமரிடம் சுட்டிக்காட்டிய வன்னி MP Sathiyalingam. திடீர் சுகவீனம் காரணமாக 50 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. வீழ்ச்சி பாதையில் நாட்டின் பொருளாதாரம். ரோஹிணி. ஆனையிறவு உப்பளம் உட்பட உப்பளங்களை முழுமையாக செயற்படுத்த நடவடிக்கை. தமிழக அரசின் நிகழ்வொன்றில் கலந்து கொள்ளவுள்ள தமிழ் எம்பிக்கள். தாமதமாகும் விமானங்கள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எடுத்துள்ள முடிவு. துப்பாக்கிகளை ஒப்படைப்பதற்கான கால அவகாசம். பாதுகாப்பு அமைச்சின் அறிவிப்பு. 3000 அரசு வேலை வாய்ப்புகள் எடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. வடக்கில் அகற்றப்படும் ராணுவ முகாம்கள். அனுர அரசை சாடும் சரத் வீரசேகர. கோப் குழுவை புறக்கணிக்க எதிர்க்கட்சி தீர்மானம். வெளியான தகவல். தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமை மிகவும் அவசியம் என்கின்றார் சித்தர். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் 21 சந்தேக நபர்கள் கைது. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிப்பது யார் என்ற சர்ச்சையில் அமைதியின்மை எழுந்த நிலையில் போலீசார் தலையீடு செய்து அமைதியை ஏற்படுத்தினர். கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முறைந்த போது குறித்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் நினைவேந்தலுக்காக 2016ஆம் ஆண்டு அனுமதிக்கப்பட்டது. இதன்போது பிரதான சுடரினை நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் ஏற்றி மாவீரர் குடும்பங்களும் சுடரேற்றி அஞ்சலிக்கப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ந்து 9 ஆண்டுகளாக அஞ்சலிக்கப்பட்டு வருகின்றது. பல்லாயிரம் மக்கள் திரண்டு அஞ்சலிக்கும் குறித்த மாவீரர் துயிலும் இல்லம் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கடந்த வருடம் பிரதான சுடரேற்றுவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக குறித்த துயிலுமில்ல நிர்வகிப்பு தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டது.
மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்னும் அமைப்பு மாவீரர் துயிலும் இல்லங்கள் பொதுமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இன்றைய தினம் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் நிர்வாக தெரிவை நடத்த அழைப்பு விடுத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு சென்றவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் தற்போது உள்ள நிர்வகிக்கும் தரப்பே தொடர்ந்தும் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்னும் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் அவ்வமைப்பின் அழைப்பில் சென்ற மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்பகுதியில் அமைதியின்மை தொடர்ந்த நிலையில் கிளிநொச்சி போலீசார் அங்கு சென்றனர். அப்பகுதியில் கூட்டமாக நிற்க வேண்டாம் எனவும் பிரச்சினைகள் இருப்பின் போலீசில் முறைப்பாடு செய்யுமாறும் தெரிவித்து மக்களை வெளியேற்றினர். படிப்படியாக அங்கிருந்த மக்களை வெளியேற்றிய போலீசார் அமைதியின்மையை கட்டுப்படுத்தினர். இதேவேளை குறித்த துயிலுமில்ல வளாகத்துக்குள் அத்துமீறி செல்ல வேண்டாம் என்று அறிவித்ததை கரைச்சி பிரதேச சபையினர் ஒட்டி இருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயம் தொடர்பில் முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் சுப்பையா குறிப்பிடுகையில், மக்களின் நினைவேந்தலை தடுக்கும் வகையிலும் நிகழ்ச்சி நிரல் ஒன்றின் அடிப்படையிலும் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பு செயற்படுவதாக தெரிவித்தார். அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதுவரை நடந்த நடைமுறைகளை பின்பற்றப்பட்டு நினைவேந்தல்கள் நடைபெறும். மக்கள் தெளிவாக செயற்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பின் தலைவர் பார்த்தீபன் தெரிவிக்கையில், மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று ஸ்ரீதரனுடன் தொடர்புடைய சிலர் அங்கு குழப்பங்களை ஏற்படுத்தினர். நாகரீகமற்ற வார்த்தைகளை பேசினர். தொடர்ந்தும் ஸ்ரீதரனின் அரசியலுக்குள் துயிலும் இல்லங்களை அனுமதிக்க முடியாது. ஸ்ரீதரன் தனது வாக்குக்காக கனகபுரம், முழங்காவில், தேராவில், சாட்டி ஆகிய துயிலும் இல்லங்களை பயன்படுத்துகின்றார். அரசியலுக்குள் சிக்கியுள்ள துயிலும் இல்லங்களை மக்கள் மயப்படுத்த வேண்டும். அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம் என்று தெரிவித்தார். மாவீரர் துயிலும் இல்லங்களை அரசியல் மயப்படுத்தி முன்னாள் போராளிகளுக்குள் முரண்பாடுகள் ஏற்படுத்துவது தொடர்பில் பலரும் அதிருப்தி வெளியிடுகின்றனர்.
ஆமியோட காட்டி இருக்கணும், இங்க வந்து எங்களோட காட்டக்கூடாது.
ஒரு
நீங்க இந்த புடுங்க தேவையில்லை, சரியா? அதை முதல் புடுங்கிட்டு வாங்க. அங்க புடுங்குங்க. வேணும்னா புடுங்கிட்டு வாங்க.
நாங்க அவ்வளவு புனிதமா வச்சிருக்கிறோம்.
அதாவது இதுல விஷயம் என்னென்றால் அரசியல் கட்சி ஆளுகள்
அரசியல் கட்சி
நிர்வாகம்.
ஜனாதிபதி வேட்பாளர் ஏறி மேடமாடா காய்ச்சவர். ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஏறி ஏறி மேடமாடியா கலைச்சவர் இவர். இவர் அரசியல் கட்சி இல்லையோ? வெளியே காட்டுறதா நாங்க? மேடமாடியா ஏறி இந்த அரசியல் ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு மேடமாடியா காய்ச்சவர் இவர். இப்ப அரசியல் ஒரு சிறப்புரிமை தான் நாங்க.
என்ன பிரச்சனை? கணக்கு வந்து பில் நம்பர் போட்டு
விளங்காவில் தொழிலும் இல்ல, விளங்காவில் தொழிலும் இல்ல, விளங்காவில் தொழிலும் இல்ல. உபதலைவராக இருக்கிறவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாது.
என்ன பிரச்சனை? அப்படி இல்ல, கணக்கு வழக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
கணக்கு வழக்கு இல்லைன்னா இப்ப நீங்க
அது போல நான் ரெண்டு பேருக்கு
பிரச்சனை இல்ல, அது கூட பிரச்சனை இல்ல.
கணக்கு வழக்கெல்லாம் பற்றி கேட்கக்கூடாது.
அம்மாவுக்கு அவமதிச்சதுக்கு
அரசியல் ஆகினீங்க நீங்க. நீங்க சொல்றீங்க. நீங்க
அந்த ஒரு சிறப்புரிமை இருக்கிறார். இந்த துயில்விலே இயங்கும். அது யாராலையும் மறுக்கிறார். ஒரு சிறப்புரிமை பார்லிமெண்ட்ல யாரு வரணுமோ அந்த சிறப்புரிமைக்கு கிளை இந்த துயில்விலே இயங்கும். யாராலையும் மறுக்கிறார். அந்த சிறப்புரிமை கட்டாயம் இருக்கணும். உங்களை நம்பி என்ன பின்னுக்கு வர்றது சிறப்புரிமைக்கு பின்னுக்கு எந்த துயிலுமில்லை. ஒவ்வொரு துயிலும் ஒவ்வொரு பார்லிமெண்ட்.
நான் சின்னையா சுப்பையா, கோணாவில் முன்னாள் பிரதேச மெம்பராக இருந்தேன், இப்போ மெம்பராக இல்லை. ஆனபடியாக இந்த துயிலும் இல்லம் 2016ஆம் ஆண்டு கூடி இந்த துயிலும் இல்லத்தை கடவுள் கோயிலை விட மேலதிகமாக நியமித்து இந்த துயிலும் இல்லத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த நிர்வாக தெரிவுன்றது எப்பொழுதும் நடப்பது உண்மை. அது எப்படி நடக்கிறதுன்னு கேட்டால், பிரதேச சபைக்கு ஆளுமைக்கு உள்பட்ட காணி தான் இந்த காணி. அவர்களையும் கொண்டு இங்கே நிர்வாகத்தை மக்களை கூப்பிட்டு ஒரு நிர்வாகம் தெரிவு செய்வோம். அந்த நிர்வாகம் உண்மையிலே நேர்மையும் நம்பிக்கையுமாக செய்து கொண்டு வந்தது. இத்தனை வருடமாக ஒருவரும் இந்த பிரச்சனைக்கு இங்கே வரவும் இல்லை, இவர்கள் பார்க்கவும் இல்லை. இப்பொழுது என்னென்று கேட்டால், இவ்வளவு நாளும் போராளிகள் குடும்பங்கள், போராளிகள் நலங்காப்பும் என்ற பேரில் போராளிகள் வச்சு இறந்த மாவீரர்களை வச்சு ஜீவித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு இது பெருந்தள்ளலான இது இருக்குது, ஆனபடியால் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை கையெடுத்தால் நியாயமான காசுகள் பெறலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், இந்த துயிலும் இல்லத்தையும் தாங்கள் பொறுப்படுத்தி நடத்தலாம் என்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் வர்றதுக்கு நாங்கள் தடை இல்லை. நாங்கள் இங்கே ஒரு களவு எடுக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. அவர்கள் கணக்கு கேட்கிறார்கள். கணக்கு பொதுவாக ஒவ்வொரு வருடமும் முடிந்த பிறகு நாங்கள் இந்த கணக்குகளை எழுதி ஓட்டுறது. ஆனால் இதில் மேலதிகமாக வர்ற காசுகளையும் எழுதி ஓட்டவும் அது யாரும் வந்து தர்றதும் இல்லை, போகிறதும் இல்லை. அது யாரோ வாங்கி தான் நாங்கள் செலவழிக்கிறோம். இதுக்கு வெளிநாட்டு எந்த ஒரு உதவியும் இந்த துயிலும் இல்லத்துக்கு கிடைப்பதில்லை நேரடியாக. ஆகவே இந்த துயிலும் இல்லத்தை இவ்வளவு காலமும் நாங்கள் செம்மையாகவே நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே இதை குழப்பம் விளைவிக்க வேண்டும், அடுத்தவர்களை இந்த மாவீரர்களை கொச்சைப்படுத்துவதற்காக இந்த போராளிகளும் போராளிகள் நலங்காப்போம் என்று சொல்லிக்கொண்டு எல்லா போராளிகளும் சொல்ல இல்லை, நியாயமான நீதியான போராளிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த போராட்டம் என்ன வலிமை என்று தெரியும், வலிமை என்று தெரியும். அவர்கள் அந்த நேரத்திலேயே வெள்ளை சேட்டும் நல்ல சேட்டுகளும் அணிந்து கொண்டு ஒரு சிறு போராட்டத்துக்கு போய் அவர்கள் அங்கத்தை இழந்தவரை நாங்கள் பெரிதென்று நினைத்து கொண்டு இப்பொழுது மக்களையும் ஏமாற்றி விட்டு இப்போ துயிலும் இல்லத்துக்குள் வந்திருக்கிறார்கள். தயவு செய்து மக்களே, நீங்கள் மாவீரர் குடும்பம், போராளிகள் குடும்பம் இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மாவீரர் குடும்பங்கள் நீங்களே எல்லாரும் வந்து நின்று தான் செய்கிறீர்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொள்ளலாம். சில பிரச்சனைகள் வரும். ஒரு பெரிய இவ்வளோ பெரிய திரளை செய்கிற நேரம் சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அதையும் நாங்கள் கண்காணித்து தான் செய்து கொண்டு வருகிறோம். தயவு செய்து இனிமேலாவது இந்த பிரதேச நீங்கள் தெரிவு செய்ய வேணுமா என்றால் அது பிரதேச ஆளுமைக்குள்ள தான் அந்த காணி இருக்கிறது. அவர்களோடும் தொடர்பு கொண்டு பாருங்கள். ஒரு புனிதமான இடத்தில் உண்மையிலே இந்த காவல்துறையில நாங்கள் மெச்ச வேணும். இங்கே இது புனிதமான சேவை நடந்து கொண்டிருந்த நேரம் கூடி அவர்கள் இந்த இடத்துக்கு வர இல்லை. இவர்கள் இவ்வளவு மக்கள் வந்தார்கள், அவர்கள் பாதுகாப்பு மட்டும் கொடுத்தார்கள். இன்றைக்கு ஒரு இப்படி வந்து நீங்கள் எல்லாம் வந்து குழப்படியை உண்டாக்க அவர்கள் வந்து பிரித்து விட்டு போகிறார்கள். அவர்கள் நினைச்சால் கோர்ட்டில் போட்டு உங்களுக்கு வழக்கு போட சொல்லியிருக்கார்கள். வழக்கு போட்டால் கோர்ட்டில் போட்டு துயிலும் இல்லத்தை பூட்டிடுவார்கள். அதை விரும்புகிறீர்களா நீங்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் போராளிகளாக இருக்கலாம், நல விரும்பிகளாக இருக்கலாம், இல்லாட்டி போராளி நலங்காப்பமாக இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மூடுவதற்கு நீங்கள் எத்தனிக்கிறீர்களா? தயவு செய்து நீங்கள் எங்களோடு நீங்கள் சேர்ந்து பயணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கணக்கு பிரச்சனைனா இப்போ கணக்கு பிரச்சனை மாதிரி அடே கணக்கு பிரச்சனையை உங்கள்கிட்ட கேட்கிறனாலும் பொதுமக்களுக்கு தான் காசு வாங்குறீர்கள், உங்கள்கிட்டையும் கேட்கணும். நீங்களும் பொதுவாக உங்களை கணக்குகளை எழுதி ஓட்டுங்கள், நாங்கள் எங்களை கணக்குகளை எழுதி ஓட்டுறோம். இங்கேருந்து வர்ற ஒரு போராளியோ இல்லை இங்கே வந்து புனிதமாக வேலை செய்கிறவரோ யாருமே இங்கே சம்பளம் எடுக்கிறதில்லை. இங்கே தியாகின்ற ஒரு போராளி இருக்கார். அவர் அந்த நேரமும் இதுக்குள்ளேயே இருந்து தான் வளர்ந்தவர். இப்போவும் என்னன்னு கேட்டால் அவர் முழு நேர பொறுப்பையும் இங்கே செய்து அவர் தான் முழு நேரமும் இங்கே நிற்கிறார். அவர் உண்மையிலே ஒரு கஷ்டப்பட்ட நிலையிலும் தன் பிள்ளைகளை படிக்க வைக்கிற நிலையிலும் அதையும் பார்க்காமல் அதுகளை பார்த்து செய்யுங்கள். இந்த மாவீரர் குடும்பங்கள் கஷ்டப்படுகிறது, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் பின்தங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை செய்து கொடுத்து போராளிகளும் மாவீரர் குடும்பங்களை மேன்மைப்படுத்த வேண்டும் கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
Vavuniya பல்கலைக்கழகத்தின் தேவைகள் மற்றும் உயர்தர உயிரியல் பாட வினாத்தாள் காணப்படும் பிழைகள் தொடர்பிலும் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணியிடம் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் விரைவில் தீர்வை பெற்றுத் தருமாறும் கோரிக்கை விடுத்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் பிரதமருடன் இடம்பெற்ற தனிப்பட்ட சந்திப்பின் போதே அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா பல்கலைக்கழகத்தின் வசதியினங்கள், பணியாளர்கள் எதிர்நோக்குகின்ற விடயங்கள், பல்கலைக்கழகத்திற்கு தேவையான கட்டுமானங்கள் மற்றும் மாணவர்களின் விடுதியின்மை தொடர்பான பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது கல்வி அமைச்சர் என்ற முறையில் எடுத்துக் கூறினேன். மாணவர்களின் விடுதி பிரச்சினைக்கு உடனடி தீர்வாக பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக இருந்த இராணுவ முகாமில் இருந்து இராணுவத்தினர் வெளியேறியிருப்பதன் காரணமாக அங்கு காணப்படும் பாரிய கட்டடங்களில் மாணவர் விடுதியை தற்காலிகமாக இயக்குவதற்கான இயலுமைகள் தொடர்பிலும் குறித்த இடத்தை வனவள திணைக்களத்திலிருந்து விடுவிப்பது தொடர்பிலும் பிரதமரோடு இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை உயர்தர பரீட்சையில் உயிரியல் பாட வினாத்தாளில் தொடர்ந்தும் அதிகமான பிழைகள் காணப்படுகின்றமை தொடர்பிலும் கல்வி அமைச்சர் என்ற முறையில் சுட்டிக்காட்டியதோடு இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் தெரிவித்திருந்தார். ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட டிக்கோயா ஸ்ரீவாணி ஆரம்ப பாடசாலையில் கல்வி பயிலும் சுமார் 50 மாணவர்களுக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் தொடர்பாக அம்பகமுவ சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தின் பொது சுகாதார பரிசோதகர்கள் இன்று குறித்த பாடசாலைக்கு சென்று பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மேற்படி பாடசாலையில் 1, 2 மற்றும் 3, 4 மற்றும் 5ஆம் வகுப்புகளில் பயிலும் மாணவர்களில் 50 பேரை இவ்வாறு திடீரென சுகவீனமடைந்துள்ளனர். குறித்த மாணவ மாணவிகளுக்கு நேற்றைய தினம் மாலை முதல் தலை சுற்றல், வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்பட்டதை அடுத்து பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். 50 மாணவர்களில் 25 மாணவர்கள் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையிலும் ஏனைய 25 மாணவர்கள் ஹட்டன் நகரத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 25 மாணவர்களில் 22 மாணவர்கள் சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பியுள்ளனர். மீதமுள்ள 3 மாணவர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மாணவர்களின் நிலைமை பாரதூரமாக இல்லை எனவும் வைத்தியசாலையில் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் காலை பாடசாலையில் மாணவர்களுக்கு காலை உணவாக சோறு, போஞ்சி, பருப்பு மற்றும் கீரை ஆகியவற்றை வழங்கியதாகவும், எனினும் அந்த உணவை சாப்பிடாத மாணவர்களும் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதனால் பாடசாலையில் உள்ள குடிநீரினால் எதுவும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகித்து அம்பகமுவ சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தின் பொது சுகாதார பரிசோதகர்கள் இன்றைய தினம் பாடசாலைக்கு விஜயம் செய்து குடிநீர் மாதிரிகளை சேகரித்துள்ளதோடு தொடர்ந்தும் இச்சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி பாதையில் சென்று கொண்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் ஊடக அறிக்கை ஒன்றின் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த ஊடக அறிக்கையில் தொடர்ந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் பொருளாதாரம் மெதுவாக ஆனால் உறுதியாக மீண்டும் ஒரு தடவை வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இலங்கையின் நடைமுறை சேமிப்பு 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் 432 மில்லியன் டாலர்கள் மேலதிக நிதியை கொண்டிருந்தது. அது மூன்றாம் காலாண்டில் 303 மில்லியன் டாலர்களாக 129 மில்லியன் டாலர்களால் வீழ்ச்சியடைந்துள்ளது. அரசு நிர்வாகத்தின் பலவீனங்கள் மற்றும் பொருளாதார விவகாரங்களை கையாளுவதில் பிழையான அணுகுமுறைகள் காரணமாகவே இவ்வாறான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி அனுரகுமார திசநாயக்க நாட்டின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது இலங்கையின் அந்நிய செலாவணி கையிருப்பு 6472 பில்லியன் டாலர்களாக இருந்தது. நவம்பர் மாதத்தில் அது 6451 பில்லியன் டாலர்களாக 21 பில்லியன் டாலர்களாலும் டிசம்பரில் 6091 டாலர்களாக 360 பில்லியன் டாலர்களாகவும் வீழ்ச்சியுற்றுள்ளது. 3 மாத கால பகுதிக்குள் மொத்தம் 381 பில்லியன் டாலர்கள் வீழ்ச்சியுற்றுள்ளது. கடந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட கடன் வழங்குநர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன் மற்றும் வட்டி தொகைகளையும் உரிய முறையில் செலுத்தியதுடன் தொடர்ச்சியாக அந்நிய செலாவணி கையிருப்பை நேர்மறை விகித வளர்ச்சியில் பேணிக் கொண்டிருந்தது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதல் 100 நாட்களுக்குள்ளாகவே அந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு வீழ்ச்சியை எதிர்கொண்டுள்ளது. அந்த வகையில் நாடு பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவே கருத வேண்டியுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அளவில் அதன் தாக்கங்களை உணரக்கூடியதாக இருக்கும் என்றும் ரோஹிணி கவிரத்ன தொடர்ந்தும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் உப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் முயற்சியின் கீழ் இந்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் வடக்கில் ஆனையிறவில் உள்ள ஒரு உப்பளம் உட்பட உப்பளங்களை முழுமையாக செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால இதனை கூறியுள்ளார். உள்நாட்டு போருக்கு பின்னர் செயற்படாமல் இருந்து வந்த ஆனையிறவு உள்ளிட்ட வடக்கு பகுதி உப்பளங்கள் உப்பு உற்பத்தியை அதிகரிக்க உதவும் வகையில் உருவாக்கப்பட்டு வருவதாக வெல்லால தெரிவித்துள்ளார். 2001ஆம் ஆண்டு அமைச்சரவை முடிவின் மூலம் ஆனையிறவு நிர்வாகம் தேசிய உப்பு நிறுவனத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. 2009ஆம் ஆண்டு அந்த பகுதி விடுவிக்கப்பட்ட பிறகு உப்பளத்தை பாரம்பரிய தொழில் மற்றும் சிறு தொழில் மேம்பாட்டு அமைச்சகம் கையகப்படுத்தியது. அத்துடன் 100 மில்லியன் செலவில் புதுப்பித்தல் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது.
இதற்கிடையில் 2015ஆம் ஆண்டில் இரண்டாம் கட்ட நடவடிக்கைக்காக அமைச்சரவை 125 மில்லியன் ரூபாய்களுக்கு ஒப்புதல் அளித்தது. அத்துடன் 2015 செப்டம்பர் 21 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் உப்பளமானது இப்போது மீண்டும் தேசிய உப்பு நிறுவனத்தின் நிர்வாகத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கட்டம் 1 மற்றும் கட்டம் 2 புதுப்பித்தல் நடவடிக்கைகளில் 95% நிறைவடைந்துள்ளன. எனவே புதுப்பித்தலுடன் உப்பு உற்பத்தி ஆண்டுக்கு சுமார் 20,000 தொன்களை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லாள கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் இடம்பெறவுள்ள உலக புலம்பெயர் தமிழர்கள் தின நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்றுள்ளனர். குறித்த நிகழ்வானது இன்றைய தினமும் நாளைய தினமும் எத்திசையும் தமிழணங்கே என்ற தலைப்பில் இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்விற்காக தமிழக அரசின் அழைப்பின் பெயரில் கலந்து கொள்வதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் சென்றுள்ளனர். இந்த நிலையில் சென்னை சென்றுள்ள ரா சாணக்கியன் மற்றும் எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் இந்திய நாடாளுமன்றில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கனிமொழியை சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது ஈழத்தமிழ் மக்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் மத்திய அரசில் தமிழ்நாட்டின் குரலை எமக்காக தொடர்ந்து எழுப்புவது சம்பந்தமாகவும் கலந்துரையாடியுள்ளனர். தமிழ்நாட்டில் இரு தினங்கள் இடம்பெறும் மாநாட்டில் பங்கு கொண்டு எதிர்வரும் 13ஆம் தேதி மேற்படி மூவரும் நாடு திரும்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் முதல் பாதியில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு 3 புதிய விமானங்கள் சேர்க்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி விமான குழுவில் சேர்ப்பதற்காக நிறுவனம் விமானங்களை தேடி வருவதாக கூறப்படுகிறது. போதுமான விமானங்கள் இல்லாததால் விமான தாமதங்களை சமாளிக்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தற்போது சிரமப்பட்டு வருகின்றது. 2022 ஏப்ரல் மாதம் முதல் 2023 செப்டம்பர் மாதம் வரை 548 விமானங்கள் 3 முதல் 56 மணி நேரம் வரை தாமதமாகியுள்ளதாக அறிக்கையும் வெளியாகியது. அதோடு இந்த தாமதங்களை தவிர்ப்பதற்கு ஏனைய விமான நிறுவனங்களின் உதவியை பெற 2023ஆம் ஆண்டில் நிறுவனமானது $784,000 செலவிட்டது. இந்த நிலையில் போதுமான விமானங்கள் இருந்தால் மற்ற விமான சேவைகளுக்கு செலவிட வேண்டிய அவசியமில்லை என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் தேவை மதிப்பீட்டின்படி 27 விமானங்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் தற்போது 21 மட்டுமே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை திருப்பி அனுப்புவதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எந்த நேரத்திலும் நீடிக்கப்படாது என்று பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி காவல்துறை மற்றும் இராணுவத்தின் தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக தற்போது உரிமம் பெற்ற துப்பாக்கிகளை ஜனவரி 20ஆம் தேதிக்கு முன்னர் பாதுகாப்பு அமைச்சிற்கு ஒப்படைக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் காலக்கெடு முடிவடைந்ததும் துப்பாக்கிகளை ஒப்படைக்காத நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை திருப்பி அனுப்புவதற்கான காலக்கெடு டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இருப்பினும் போரின் போது காவல்துறை மற்றும் இராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை திருப்பி தருவதற்கான காலக்கெடு ஜனவரி 20ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் 3000த்திற்கும் மேற்பட்ட கிராம உத்தியோகத்தர் பணியிடங்கள் வெற்றிடமாக உள்ளதாக பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஒரு கிராம உத்தியோகத்தர் பல பிரிவுகளில் பணிகளை மேற்பார்வையிட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் கூறுகையில், இந்த வெற்றிடங்களை நிரப்ப நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம். கிராம உத்தியோகத்தர்கள் எதிர்கொள்ளும் பல பிரச்சினைகளையும் அரசாங்கம் தீர்க்கும். அமைச்சரவை அமைச்சர்களின் ஒப்புதலை தொடர்ந்து கிராம அலுவலர் சேவை அரசியலமைப்பு பொது சேவை ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவணத்தை பற்றி கலந்துரையாடவும் தேவையான மாற்றங்களை செய்யவும் தொழிற்சங்க பிரதிநிதிகளை விரைவில் சந்திப்போம் என்றார். தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தும் வகையில்தான் வடக்கில் உள்ள ராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், தற்போதைய அரசாங்கம் தேசிய பாதுகாப்புக்கு முன்னுரிமை வழங்கவில்லை. இந்திய எதிர்ப்பு கொள்கையை கொண்டிருந்த மக்கள் விடுதலை முன்னணி இன்று இந்தியாவுக்கு சாதகமாக செயற்படுகின்றது. இந்தியாவுக்கு சாதகமான ஒப்பந்தங்களை கைச்சாத்திடுவதற்கு அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இவ்விடயத்தில் விசேட கவனம் செலுத்துவோம். தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தும் வகையில் வடக்கில் உள்ள ராணுவ முகாம்கள் அகற்றப்படுகின்றன. இந்த நாடு 30 வருட கால பிரிவினைவாத போராட்டத்தை எதிர்கொண்டது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். விடுதலை புலிகள் தான் இல்லாதொழிக்கப்பட்டுள்ளதே தவிர அந்த அமைப்பின் நோக்கம் அழிவடையவில்லை. தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கையை கொண்டுள்ளவர்கள் இன்றும் உள்ளார்கள். ஆகவே தேசிய பாதுகாப்பை அரசியல் தேவைகளுக்காக பலவீனப்படுத்தக்கூடாது.
புதிய அரசியலமைப்பு குறித்து பேசப்படுகின்றது. கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை இவ்விடயத்தில் விசேட அவதானம் செலுத்தியுள்ளதை அறிய முடிகின்றது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் தயாரித்த அரசியலமைப்பு உருவாக்க சட்ட வரைவு சமஷ்டி ஆட்சி அரசியலமைப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. தேசியத்துக்காக செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபடுவேன். நாட்டின் ஒற்றையாட்சியை பாதுகாப்பதற்காகவே பல்லாயிரம் இராணுவத்தினர் உயிர் தியாகம் செய்தார்கள். ஆகவே சமஷ்டி ஆட்சி அரசியலமைப்பை உருவாக்கி படையினரின் உயிர் தியாகத்தை மலினப்படுத்த இடமளிக்க முடியாது. நாட்டின் ஒற்றையாட்சியை இல்லாதொழிக்க மக்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என தெரிவித்தார். அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவை புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சி தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குழுவுக்கு உறுப்பினர்களை நியமிப்பதில் பாரம்பரிய நடைமுறைகள் மீறப்பட்டதால் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். கோப் குழு தலைவர் பதவிக்கு ஒரு மனதாக நியமனம் செய்யப்பட்டதாக கூறப்பட்டாலும் அது ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பங்கேற்புடன் மட்டுமே செய்யப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய சூழ்நிலையில் ஏனைய நாடாளுமன்ற குழுக்களில் பங்கேற்கப் போவதில்லை என்ற நிலைப்பாட்டில் எதிர்க்கட்சி இருப்பதாகவும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைவரும் ஒற்றுமைப்பட வேண்டியது மிகவும் அவசியம். அவ்வாறு ஒற்றுமைப்படுவதே தமிழினத்துக்கு பெரும் பலமாக இருக்கும் என புளொட் கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஒற்றுமையின் ஊடாக ஏற்படுகின்ற பலத்தை கொண்டு தமிழ் மக்களுடைய தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண்பதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்க வேண்டும். அதற்கு நாங்கள் எல்லோரும் முதலில் ஒற்றுமைப்பட வேண்டும். இன்றிருக்கின்ற நிலைமையில் அத்தகைய ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் தமிழ் தேசியத்துடன் பயணிக்கின்ற எமது வடக்கு கிழக்கு மக்கள் கடந்த தேர்தலில் அதற்கு மாறான பயணத்தில் ஈடுபட்டிருப்பது தெரிகின்றது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை தவிர்த்துவிட்டு வடக்கை எடுத்து பார்த்தால் அதிலும் யாழ்ப்பாணம் மிக மோசமான முடிவுகளை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலைமைகள் தொடர்வது தமிழினத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆகையினால் எங்களுக்கிடையே இருக்கின்ற வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமையை ஏற்படுத்துவதனூடாக தமிழ் தேசியத்தை வலுப்படுத்தலாம். அவ்வாறான ஒற்றுமையை தான் நமது மக்கள் எதிர்பார்க்கின்றனர். ஆகையினால் அத்தகைய ஒற்றுமையை ஏற்படுத்தி தமிழ் மக்களையும் இணைத்துக் கொண்டு தமிழ் தேசியத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு இணங்க போதைப் பொருட்களை தடுக்கும் நோக்கில் களுத்துறையில் உள்ள செஞ்சிலுவை சங்க அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் போலீஸ் சிறப்பு படை மற்றும் ராணுவம் இணைந்து ஒரு சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். போதைப் பொருள் வைத்திருந்ததற்காக 21 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
Kalutara police பயிற்சி கல்லூரியின் அதிகாரப்பூர்வ போலீஸ் நாய் சஞ்சுவும் இந்த சிறப்பு நடவடிக்கையில் பங்கேற்றது. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் சுற்றுச்சூழல் சுத்தம் செய்யும் திட்டங்கள் நாடு முழுவதும் செயல்படுத்தப்படுகின்றன. இதற்கிடையில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் வாதுவ கடற்கரை பாணந்துறை பிரதேச சபை அதிகாரிகள் மற்றும் அப்பகுதி மக்களால் சுத்தம் செய்யப்பட்டுள்ளது.